இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பறிப்பதற்கு காரணமாயிருந்த நடிகர் விஜய் அவர்கள் மட்டும் இதுவரைக்கும் அங்க போகல. நீதிமன்றம் சராமாரியான கேள்விகள் எல்லாம் எழுப்புனதுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் சூடு வந்து நான் கரூருக்கு போறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு டிஎஸ்பி ஆபீஸுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு. சென்னையில இருந்து இவர் கிளம்புவாராம் தனி விமானத்துல. திருச்சி வந்து விமான நிலையத்துல இறங்கும் போது திருச்சி விமான நிலையத்துல யாருமே இருக்கக்கூடாது. திருச்சி விமான நிலையத்துல இருந்து கரூர் போற வழியில இவருக்கு ஃபுல்லாவே கிரீன் காரிடார் பாதுகாப்பு கொடுக்கற மாதிரி இல்ல. நீ என்ன நெஞ்சு வலியா படுத்திருக்க, உனக்கு நாங்க அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு? சரி, எனக்கு ஒரு டவுட், இப்ப நீங்க திருச்சியில இருந்து கரூருக்கு போறீங்கல்ல, அந்த ரோட்ல வேக தடையாவது இருக்கலாமா, இல்ல அதையும் எடுத்து மாத்த சொல்லிடலாமா நீங்க வர்றீங்க அப்படின்ட்டு? இவர் சந்திக்க போற இல்லங்கள்ல யாருமே வந்து எந்த ஊடகங்களும் போக கூடாதான், எந்த பொதுமக்களும் போக கூடாதான், இவருடைய வாகனத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த வாகனமும் போக கூடாதான். பேசாம திருச்சியில இருந்து கரூர் வரைக்கும் எல்லா மக்களையும் ஊரை காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவோமா? மக்கள் மீது துளி கூட அக்கறை கிடையாது. மக்கள் என்ன பாடுபட்டாலும் பிரச்சனை இல்ல, மக்கள் உயிர் மீது அக்கறை கிடையாது. ஆனா உங்களுடைய உயிருக்கு இவ்வளவு பாதுகாப்புன்னு இவ்வளவு நேக்கா இருக்கிறீங்களே, நீங்க தான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக உச்சத்தை விட்டுட்டு வந்த ஆளா? அவரோட கூட்டத்துக்கு வந்த மக்கள் செத்து கிடக்கும் போது அத கூட திரும்பி பார்க்காம ஓடி ஒளிந்த ஒரு கோழைக்கு எதுக்கியா இவ்வளவு பாதுகாப்பு? இப்படிப்பட்ட கோழைய தமிழ்நாட்டில் உள்ள எதுவுமே சீண்டாதியா?